3 பேர் அந்த பெண்ணை இரவு 11:20 விடிய காலம் 4:40 வரை சிதைத்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லக்கூடாதா? அப்போ கன்ஃபார்ம் இது எப்படி 3 பேர்?
மாதிரி தெரியுது எனக்கு.
ஏங்க ரியாலிட்டியாக என்ன கேட்குறேன்னா, ரியாலிட்டியாக பேசுனா ஏன் கோபப்படுறீங்கன்னு எனக்கு புரியல.
அது உண்மை. நீங்க அதுக்கு முன்னாடி நான்
திருத்திக் கொள்ளுங்கன்னு நம்ம சொல்கிறோம். இது நடக்கக்கூடாது என்பதற்காக இல்லை இல்லை, நீ அரசாங்கம் மதுபானத்தை விற்றா அப்புறம் அவன் என்ன பண்ணுவான்?
இல்ல, நீ போகாத அப்படின்னா.
போதையில் அவன் என்ன செய்வான்? பொண்டாட்டின்னு இல்லை, புள்ளைய கொண்டாந்து போட்டால் கூட அவன் என்ன வேணாலும் பண்ணுவான். இந்த மாதிரி ஆட்கள் அவன் போதையில் இருக்கான், உச்ச போதையில் இருக்கிறவன். இப்போ போலீஸ் வந்து நான் கேட்குறேன், அவனை அடிக்காதாட்டே அவன் செத்து போவான், போதையில் இருக்கிறான்னு சொல்கிறோமா இல்லையா? தப்பு பண்ணியிருக்கிறான், அவனை உதைக்கிறதா இல்லையா? போதையில் இருந்தால் செத்து போயிடுறான்னு மட்டும் அறிவுரை சொல்கிறீங்க. இதை விட இன்னொரு சம்பவம் இதுக்குள்ளே இருக்குது, நான் சொல்கிறேன், ஒவ்வொன்றா சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. 4:30 மணி வரைக்கும் முடிச்சிட்டாங்க, முடிஞ்சிச்சு எல்லாம். போதை அவனுக்கு தெரிஞ்ச அப்பாடான்னு வந்துட்டான். வண்டி ஒன்றை விட்டுவிட்டு இன்னொரு வண்டியில் ஏறி போயிட்டாங்க 3 பேரும் போதையில். இதில் காவல்துறைக்கு 12, 12:30க்கு வந்து இவன் சுயநினைவு வந்து ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்கிறான்.